நீட்டை கொண்டு வந்து ஒன்றிய அரசாங்கம், அவங்களுக்கு அறிவு வேணாமா? அண்ணாமலை எங்க உறங்கிக்கிட்டு இருக்க? வாயை திறக்க வேண்டியதானே? தமிழிசை எங்க இருக்கிற? வாயை திறக்க வேண்டியது நாங்களே திறந்துக்கிட்டு இருக்கணுமா? எங்களை கேள்வி கேட்கிறீங்களே.
இந்த 2 எம்பி வச்சிருந்து 4 எம்எல்ஏ வச்சிருந்து கொடிக்கம்பம் ஏத்த முடியல அப்படிங்கிற பிறகு வந்து விசிகவுக்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
யார் அச்சுறுத்தல் எங்களை பண்றது? அச்சுறுத்துக்கு பண்றதுக்கு ஆள் பிறந்துட்டாங்களா? தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்களான்னு கேட்கிறேன். இல்லை பிறக்கதான் போறாங்களா? யாருங்க அச்சுறுத்தல்? பல கட்சியிலிருந்து பல பேர் போகலாம். ஆனா விடுதலை சிறுத்தையிலிருந்து யாரும் வெளியே போக மாட்டாங்க. எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பர்ல, விடுதலை சிறுத்தைகள் ஆதவ அர்ஜுன் அவரை விரட்டி விட்டோம்.
ஆதவ அப்போ போனார்.
நல்லா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டோம். அவர் போயிட்டாரு.
திமுக கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு வந்து நீட் ஒழிக்கப்படும் சொன்னாங்க. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீட் ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதான் சொல்றாங்க, நீட் ரகசியம் சொன்னீங்களே, என்ன ரகசியம் அப்படின்னு கேட்கறாங்க.
இது ரெண்டு பேருமே பேசுறது ரெண்டு பேருமே தகுதி இல்லை. எடப்பாடி என்னத்தை கிழிச்சாரு? கட்சியோட இளைஞர் செயலர் சங்கத்தமிழன் கேட்கிறேன், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தம்பி கேவலப்படுத்துறாரு, இது சமூக நீதி அரசான்னு கேட்கிறாப்ல. இந்த பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் SC ST ஒதுக்கப்பட்ட 5 விழுக்காட ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? நேரடியாக கேட்கிறேன், ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல?
விசிக்கு அதிகமான சீட்டு கேட்டா, ஒருவேளை வந்து அதிகமான சீட்டு கேட்டா பிரச்சனை வரும், திமுக வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க.
சில பத்திரிகையாளர்கள் உளறி கொண்டிருக்கலாம். அவர் உளறலுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. உளறல் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு அமைதியா இருந்தா நாங்க பாத்துக்கிறோம். என்ன பேச்சு பேசி இருக்கிறீங்க? விடுதலை சிறுத்தைகள் அப்படி இல்லை. என்ன மாதிரி ஒவ்வொரு தொண்டனும் இருக்கிறேன், என்ன மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு கோட்பாட்டு சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு அமைப்பு. இதை எந்த நாயாலையும் ஒன்றும் செய்ய முடியாது.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுக்க நீட் எதிர்ப்பு அப்படின்னு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் நீட் தேர்வு ஒழிக்கப்படலை அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இந்துமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து நீட் தேர்வு அச்சத்தால மரணம் அடைஞ்சிருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க. இது குறித்து எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களோ எதிர்ப்போ தெரிவிக்காத நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை விட்டுருக்காரு. கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய இதற்கு முன்பு நீட்டை எதிர்த்த கட்சிகள் எதுவுமே பேசல. குறிப்பாக விசிக போன்ற கட்சிகளும் பேசல. இது கூட்டணி அந்த தர்மம் அந்த தேர்தல் நோக்கி தான் இருக்காங்க. இப்போ பேசுனா அது பெரிய அளவுல சர்ச்சையாகும் அப்படிங்கிறதுனால பேசாம இருக்காங்கிற விமர்சனம் இருக்கு. இது குறித்து உங்களோட முதல் கருத்து சொல்லுங்க சார்.
திண்டிவனத்தின் அருகில் இருக்கின்ற ஒரு கிராமம் என்று எண்ணுகிறேன். இந்துமதி என்ற ஒரு பெண்மகள், 19 வயது மிகுந்த பெண்மகள், தொடர்ந்து நீட் தேர்வு எழுதிட்டே இருந்திருப்பாங்க. அவருக்கு ஏறக்குறைய 2022 எழுதி கொண்டிருக்கிறார் என்ற மாதிரி செய்தி கிடைத்திருக்கிறது. எப்படியா ஒரு டாக்டர் ஆயிடலாம்ன்ற ஒரு கனவுல நல்ல மார்க் எடுத்திருக்காப்புல. ஏறக்குறைய 500க்கு மேலே, 600க்கு 520 மார்க்கு மேலே எடுத்த மாதிரி செய்தி கிடைத்திருக்கிறது.
அந்த பெண்மகள் வந்து இப்போ வந்து தற்கொலை செய்து கொண்டு விட்டார் என்ற செய்தி கிடைத்திருக்கிறது. முதற்கண் வந்து அந்த பெண்மகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞரின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ரெண்டாவது வந்து பெண்கள்லாம் வந்து பயப்படக்கூடாது. என் டாக்டர் ஆனால் தான் இப்போ வாழ்க்கையில் வாழ முடியுமா? டாக்டரானால் இன்னொரு இடத்துக்கு நீங்கள் போங்க. அதுக்காக நீ வந்து டாக்டர் ரெண்டாவது தாய் தகப்பனும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது ரொம்ப அதிகமாக, சரிங்களா? அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அதுவும் பெண்கள்லாம் ஒரு அனிதாவை நம்ம இழந்தோம். தொடர்ந்து இது மாதிரி யாரும் வந்து இறக்கக்கூடாது என்பதை எங்களுடைய இது. அது தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. மனித வாழ்க்கையில் வந்து போட்டி போடணும். தற்கொலை வந்து தீர்வாகாது எதுக்குமே. தொடர்ந்து முன்னேறணும். உங்களுக்கு டாக்டர் ஆக முடியலையா ஒரு இன்ஜினியர் ஆகுங்க. இன்ஜினியர் ஆக முடியலையா நீங்கள் வந்து ஒரு யார் ஒரு அரசியல்வாதியாக கூட வாங்க, ஒரு ஐஏஎஸ்ஸாக கூட மாறலாம்ல, ஒரு ஐபிஎஸ் ஆகலாம்ல. அதை விட பெரியதில்லை என்ன டாக்டரு, டுபாக்கூர் டாக்டரு, ஊரு பூரா டாக்டர் நிறையா திருறாங்க. அதனால் வந்து அப்படிலாம் வந்து எந்த பெண்மகள் நினைக்காதீங்க. டாக்டர் ஒன்று தான் நம்ம இலக்கு, டாக்டர் ஆனால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் அது தவறான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ரைட்டா?
ஆனா திமுக
அது போக நீங்கள் அரசியலுக்கு வர்றான் பிரதர்,
கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு வந்து நீட் ஒழிக்கப்படும் சொன்னாங்க. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீட் ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதான் சொல்றாங்க, நீட் ரகசியம் சொன்னீங்களே, என்ன ரகசியம் அப்படின்னு கேக்குறாங்க.
இது ரெண்டு பேருமே பேசுறது ரெண்டு பேருமே தகுதி இல்லை. எடப்பாடி என்னத்தை கிழிச்சாரு? எடப்பாடி சப்போர்ட்டா நினைக்கணுமா? அறிக்கை கொடுக்க.
எடப்பாடி செய்யல சார்.
எடப்பாடி இருந்த காலகட்டத்தில் ஏங்க அதை வந்து அவர் தடுக்கலை, ஏன் அதை நிறுத்தலை? ஆளுங்கட்சியோட மேல பிஜேபியோட கூட்டணி இருந்தாரா இல்லையா எடப்பாடி? அனிதா இறந்த காலத்தில், தற்கொலை செய்த காலத்தில் எடப்பாடி எங்க இருந்தாரு? எங்க இருந்தாரு? பிஜேபி இருந்தார்ல, பேசி முடிச்சிருக்கலாம்ல, முடிக்கல. நேரம் இங்கே வர்றேன். ரகசியம் ரகசியம்னாரு யார்? உதயநிதி ஸ்டாலின். என்ன ரகசியம்ன்றது கேளுங்க. அது ரகசியம்ன்றனாலதான் வெளியில சொல்லாம இன்னும் ரகசியமா வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதுவும் தப்புத்தான். கரெக்டா? ஆக மொத்தம் ரெண்டு பேரும் மேல விட குற்றத்தை விட இதுக்கு முழுமையான குற்றம் யார்? ஒன்றிய அரசாங்கம். நீட்டை கொண்டு வந்து ஒன்றிய அரசாங்கம். அவங்களுக்கு அறிவு வேணாமா? அண்ணாமலை எங்க உறங்கிக்கிட்டு இருக்க? வாயை திறக்க வேண்டியதானே? தமிழிசை எங்க இருக்கிற? வாயை திறக்க வேண்டியது. நாங்களே திறந்துக்கிட்டு இருக்கணுமா? எங்களை கேள்வி கேட்குறீங்களே. சரி ரைட்டு, நாங்க வந்து கூட்டத்தில் இருக்கிறோம், நேரடியாக சொல்றோம். அதனால நாங்கள் அமைதியாக கூட இருக்கலாம் நீங்க நினைக்கலாம். நாங்கள் எப்பயும் அமைதியாக இருக்க மாட்டோம், நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப எதிர்கட்சி இருக்கிற எடப்பாடி, நீ சும்மா அறிக்கை கொடுப்பீங்களா தலைவா? புரட்சி தமிழ் என்று பட்டம் வாங்கியிருக்கிற எடப்பாடி அவர்களே சும்மா ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பீங்களா? வாங்க களத்துக்கு வாங்க, களத்துல வந்து போராடுங்க. அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எங்க போச்சு?
இல்ல, அந்த அறிக்கை கூட அந்த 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 அறிக்கை கூட அந்த அறிக்கை கூட திமுக கூட்டணி கட்சிகள்
அக்கா தமிழிசை எங்க போச்சு? டிவிக்கு அதாவது இன்று அரசியலுக்கு குதித்திருக்கிற அவர் பேர் என்ன, விஜய், அவர் எங்க போனாரு?
சார். உங்களை கேட்டா எல்லாரையுமே நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சீமான் எங்க போனாரு? நான் தான் சொல்றேங்க, நான் நேரடியாக சொன்னாலும் மறைச்சு கரைச்சி பேசுறாளா? கூட்டணியில் இருக்கிறோம், ரைட்டா? அப்படி கூட வச்சுக்கிறீங்க. மற்ற ஆளுகளுக்கு தமிழ்நாடு ரெஸ்பான்சிபிள் இல்லையா? ஒரு குழந்தை வந்து இறந்து போச்சு, தற்கொலை பண்ணிக்கிருச்சுன்னா அவங்க கேட்கணும்ல கேள்வி. சும்மா எங்களையே வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க எதுக்கு எடுத்தாலும்.
இல்லை இப்போ
சரி, எங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குங்க. வேங்கைவயல் பிரச்சனை இருக்கு, மேல்பாதி பிரச்சனை, மேல்பாதியில் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு தெரியுமா? அதை ஏன் கேட்கல? நான் கேட்கறேன், உங்க டிவி பேர் என்ன? லகன் டிவி தானே? நீ அதாவது மேல்பாதியில பறையன் என்ற ஒரு கதிரவன் இன்ஜினியர், படிச்ச இன்ஜினியர் கோயிலுக்குள்ள போனான்றதுக்காக அடிச்சு விரட்டினாங்க. உடனே அந்த தம்பி கோர்ட்டுக்கு போயிட்டான். கோர்ட்டு வந்து 4 நாளாச்சு தீர்ப்பு கொடுத்து. எவனாவது எந்த சேனலாவது எந்த டிவி காரனாவது எந்த மெயின் ஸ்ட்ரீட்டாவது பேசுறானா? கோர்ட் என்னமா சொல்லியிருக்கு? தமிழக அரசாங்கமே அந்த பையனை உள்ள கூட்டிட்டு போங்க, அதை தடுத்தான தூக்கி அவனை பூரா உள்ள போடுங்கன்னு இருக்காங்க. அப்ப அதுக்கு வாயை திறக்கல. நாங்க அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு இதை நல்லா படிச்சா வீடு கட்டினா கையை வெட்டுறாங்க. சரி, கையை வெட்டி விட்டாங்கடா அவன் ஐயா சாமி அப்படின்னு சொல்லி நாங்க போய் புல்லட்டை ஓட்டினோம்னா எங்க மேல வழக்கு போடுறாங்க, ஏன் மேல வழக்கு போட்டுருக்காங்க மதுரையில.
அதான் புல்லட் ஓட்டுனதுக்கு 170 பேர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அது அது உங்களுடைய அரசு தானே சார், உங்களுடைய கூட்டணி அரசு தானே நடந்துட்டு இருக்கு.
அதுல நான் ஒரு ஆளு. நாங்க வந்து கூட்டணியில வந்து நாங்க தான், நான் தான், எங்க தலைவர் தாங்க முதல்வர். எங்க தலைவர் போலீஸ் மினிஸ்டர், முதல்வர் இல்ல.
உங்களால தானே முதலமைச்சர் ஆனார்னு சொன்னாரு, உங்களால தானே முதலமைச்சர் ஆயிருக்கோம்னு சொன்னார்ல.
எங்க தலைவர் தான் போலீஸ் மினிஸ்டர். அது அவங்களுக்கு தெரியும்னா அங்க பேசுங்க. நீட்டுக்கு ரகசியத்தை அங்க கேட்டுக்கிறீங்க. ஏன்டா தலித்துகளை தொடர்ந்து கொடுமைப்படுத்துறீங்க? தலித்துகளை வந்து மலத்தை வந்து தண்ணியில கலந்தான்னு போராடினா நீயே தான்டா குற்றவாளி, ஏன் சுமத்துறீங்க? அதே நேரத்தில் அங்க கோயிலுக்குள்ள ஏன் கூட்டி போகல? கேளுங்க பிரதர், அங்க கேளுங்க. புல்லட் டொப்பு டொப்பு டொப்புன்னு ஓட்டணும்னா அவனை கையை வெட்டினாங்க. சரி, நம்மளை ஒரு டப்பு டப்பு நம்ம ஓட்டணும்னா, நாங்க ஒரு கொஞ்சம் பேர் ஓட்டணும்னா
இல்ல அனுமதி பெற்று ஓட்டிருக்க வேண்டியதானே சார். இப்போ
நீதி, இந்த கேள்வியெல்லாம் ஏட்டி போட்டே கேட்கக்கூடாது. நீதிமன்றம் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கு பிரதர்.
அனுமதி கொடுத்த பிறகும்
RSS காரனை ஓட்ட விடுறாங்க, RSS காரன் மேல வழக்கு இல்லை. ஆனா விடுதலை சிறுத்தைகள் புல்லட் ஓட்டுனா கூட்டம் இருந்தாலும் வழக்கு தொடுக்கிறார்கள் என்றால் அப்ப கூட்டணியில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் சாதி புத்தியோடு இருக்கிறார்களா அப்படின்னு பரவலான செய்தி வெளியில கேட்குது. அதே நேரத்தில் போலீஸுக்குள்ள சாதி புத்திக்காரன் இருக்கானா? ஏன்டா விடுதலை சிறுத்தை கொடியை மட்டும் ஏற்ற வந்து விட மாட்டாங்க? எங்க தலைவரே சொல்றாரு. எங்க தலைவர் சொன்னாரு சொல்லலையா?
அதான் சொல்றாரு, 2 MP 4 MLA வச்சிருந்தாலும் கொடியேற்ற முடியல அப்படின்னு சொல்றாரு.
4 MLA 2 MP வச்சிருக்கிறான், அங்கீகாரப்பட்டிருக்க கட்சி.
MLA வச்சிருந்தாலும்
ஆனா எங்க கொடியை மட்டும் இவங்க ஏத்த விட மாட்டாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கொடியை பார்த்தா, ஜனநாயக கொடியை பார்த்தா, சகோதரத்துவ கொடியை பார்த்தா, சமூக நீதிக்கான கொடியை பார்த்தா இவங்களுக்கு தக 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 தகன்னு எங்கிட்ட எரியுது. எங்க எரியுதுன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. போங்க கண்டுபிடிங்க. நீங்க தான் பத்திரிகையாளர் தானே, எல்லாம் சாதி புத்திங்க. அதை விட்டுவிட்டு நாங்க அதுக்கு போராடுறோம். எவனும் கேட்கறது இல்லை, யாரும் வாயை திறக்கிறது இல்லை. இந்த பெண்மகளுக்காக நீங்க தான் போராடுங்கடா. ஏன் போராடாம இருக்கிறீங்க? நாங்க போராடல, ஒத்துக்கிறோம் விடுங்க. ஆனா நான் சொல்றேன்ல, பேசுறேன்ல, கூட்டம் இருக்கிறனால இப்ப வந்து நான் வாயை பொத்திட்டு அமையா இருக்கிறேன்னா கேட்கறல, ரகசியத்தை சொல்லப்பா. உன்னே வேற கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நீ சொல்லாம வேற இருக்கிற. சொல்ல சொல்லியாச்சுங்க, ரகசியத்தை வாங்கி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
இப்போ
நாங்க வந்து தெளிவா இருக்கிறவங்க. நீட்டை ஒழிக்க வேண்டும் என்றால் மோடியை ஒழிக்க வேண்டும். சும்மா நீட்டை நீங்க நினைச்சா ஒழிக்க முடியாது.
மறுபடியும் 2019 தேர்தலில் சொன்ன மாதிரியே 2024 சொன்ன மாதிரியே 29.
மோடியை ஒழிக்காமல் நீட்டை ஒழிக்க முடியாதுங்க. எங்களுக்கு தெரியும், சட்டத்திட்டம் தெரியுமுங்க, எங்க தலைவருக்கு தெரியுமுங்க. தலைவர் அன்னைக்கும் சொன்னார், இன்னைக்கும் சொன்னாரு.
இல்ல காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன சார்?
எங்க தலைவர்
காங்கிரஸ் வந்து நீட்டு வந்து எடுத்துறணும் அப்படின்னு சொல்றாங்களா? அப்படியெல்லாம் இல்ல, ஒரு சில மாநிலங்களுக்கு விலக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி எப்படி சொல்லுது என்ன சொல்லுன்றலாம் சங்கத்தமிழ் கேட்கக்கூடாது. போய் வந்து செல்வ பெருந்தகை போய் கேளுங்க, செல்வ பெருந்தகட்ட போய் கேளுங்க.
இந்திய கூட்டணியில் நீங்க தானே சார் இருக்கீங்க.
ஆனால் ராகுல் காந்தி சொல்றாரு தெளிவா, எந்த மாநிலம் விரும்பவில்லையோ அந்த மாநிலம் நீட்டை பயன்படுத்த தேவையில்லை. சிறப்பா சொல்லிட்டாரு. அதுக்கு மேல உங்களுக்கு என்ன இருக்கு?
அப்போ வந்து ஆட்சி அமைச்சதையும் தேசிய அளவில் ஆட்சி அமைச்சாதான் நீங்க.
அப்ப தாங்க நீட்டை ஒழிக்க முடியாத மோடியை வந்து வீட்டுக்கு அனுப்புவோங்க.
அப்புறம் ஏன் சார் 19 தேர்தலில் சொன்னீங்க, அப்புறம் 21 தேர்தலில் சொன்னீங்க, 24, அப்புறம் 26லயும் சொல்லுவீங்களா நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு?
நீங்க மோடியை நீங்க வீட்டுக்கு அனுப்பலையே, மோடி வீட்டிலேயே இங்க வச்சிருந்தீங்கன்னா
இல்லை, 26 தேர்தலையும் நீட்டை ஒழிப்போம் ஓட்டு போடுங்கன்னு கேட்பீங்களா? நான் கூட்டணி கட்சிகள் 26 தேர்தலையும் மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டா நாங்கள் அழுத்தம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க
எப்படி? ரொம்ப தெளிவாக கேள்வி கேட்டேன். இந்த கேள்வி போய் அங்கே போய் கேளு. இப்போ நாங்கள் முதல்வர் எங்கள் தலைவர் பாட்ட போறாரு, எங்கள் தலைவர் முதல்வராக போறாரா சொல்லு.
சார்.
எங்கள் தலைவர் முதல்வரானால் நாங்கள் நீட்டை ஒழிப்போம். எப்படி ஒழிப்போம்னா, நாங்கள் முதல்வராகும் போது மோடி இங்கே வந்து பிரதமராக இருக்க மாட்டார். அப்போ மேலே ராகுல் காந்தி இருப்பார், கீழே எழுச்சி தமிழர் இருப்பார். நாங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம்.
இப்போ கூட்டணி கட்சிகள்லேயே வந்து தேர்தல் நெருங்க நெருங்க வந்து அதிகமான சீட்டுகள் கேட்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விசிகா பொறுத்தவரைக்கும் 25 சீட்டு கேட்போம் அப்படின்ட்டு வன்னியரசு அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. கூட்டணி குறித்தான இந்த சீட்டுகள் பேச தொடங்கிருச்சா விசிகா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அன்பு தம்பி வன்னியரசு வந்து கேட்கக்கூடாதா? எங்க கேட்டால் கூட வந்து உங்களுக்கு கோவம் வருமா? வாயை மூடிட்டு கிடக்க சொல்றீங்களா? 25 கேட்டாருன்னா அது என்ன அர்த்தம்? ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. எப்படி அடைய முடியும்? அப்போ ஒரு 25 சீட்டு, 30 சீட்டு, 40 சீட்டு, 50 சீட்டு நின்றாதான் நாங்கள் அமைச்சராக முடியும். நாங்கள் அமைச்சராகிட்டோம்னா இங்கே இருக்கிற பிரச்சனை பூரா ஒழிச்சிருவோம். அவன் புல்லட் ஓட்டினா எவனும் கையை வெட்ட முடியாது. எவனும் வந்து தண்ணி டேங்க தனியாக வைக்க முடியாது. சேரிக்குள்ள அங்கே தண்ணி டேங்க வச்சு இந்த மலத்தை கலந்தாங்கன்னா ஆளை அழக்கா தூக்கிடுவோம். கோயிலுக்குள்ள எவனு விடலையே அவனை அழக்கா தூக்கிடுவோம். அப்புறம் அதுக்காக கேட்குற தம்பி கேட்கக்கூடாது. நாங்கள்
ஆனா ஆட்சியில் பங்குன்னு திமுகவோ அதிமுகவோ கூட்டணி கட்சிகளோ எதுவுமே பேசலையே சார்.
கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற 2026 விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு நடக்கும் பாரு பங்கு.
இல்ல, தொடர்ந்து நீங்க பேசினாலும் வந்து இப்போ நான் 2 MP வச்சிருக்கோம், 4 MLA வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கூட கூட்டணியில் தான் தொடர்றோம், 26லயும் கூட்டணி தொடருவோம், கூட்டணி எல்லாம் உடையல அப்படின்ட்டு திருமாவளவன் தொடர்ந்து பேசிட்டு தானே இருக்காரு.
அது நல்ல விஷயம் தானே. நல்லவன் மிக நல்லவன், கெட்டவன் மிக கெட்டவன் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் புத்தர் சொல்லியிருக்காரு. அந்த வகையில அந்த திருட்டு பயலை விட இந்த பயலுக்கு பரவாயில்ல, இந்த பயல்களை விட அந்த பயலுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சித்தாந்தத்துல போய்கிட்டு இருக்கு வண்டி. புரியுதா? அவன் வந்தாலும் சாதி பிரச்சனை தான், இவங்க இருந்தாலும் சாதி பிரச்சனை தான். காட்சிகள் மாறினாலும் ஆட்சிகள் மாறினாலும் எங்களுக்கு பிடிச்ச சனி மாறல. ரைட்டா? பெண்களுக்கு பெண் மகள்கள் இறக்கிறார்கள், தற்கொலை நடந்து கொண்டிருக்கிறது, நீட்டு ஒழிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் சாதி கொடுமையில் அங்கங்கே நடந்து கொண்டிருக்கிறது. பெண் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, பாலின சுழல் நடக்குது, வாத்தியானே வந்து தவறு நடத்துறாங்க. இதை பூரா ஒடுக்கணும், இதை பூரா அழிச்சு ஒழிக்கணும்னா விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும்.
இப்போ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ட்டு விஜய் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு, அவரோட கட்சியிலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடிய போக்கு தான் விசிகாவில் பார்க்க முடியுது. வன்னியரசு அவர்கள் தொடர்ந்து அந்த மாதிரி தான் பேசுறாரு. திருமாவளவன் அவர்களும் வந்து சினிமாவில் நடிச்சுட்டு உடனே வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. vck வந்து நீண்ட காலமா பயணிச்சோம், நீண்ட அங்கீகாரம் பெறதுக்கே ரொம்ப காலம் ஆனிச்சுட்டு விஜய் அவர்கள் பேசிய பிறகு இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டே தானே இருக்கீங்க.
பிரதர், எங்கள் தலைவர்லாம் வந்து யாரையும் பார்த்து காழ்ப்புணர்ச்சியாயோ யாரையும் இழிவாக பேசக்கூடிய தலைவர் அல்ல. எங்கள் தலைவர் ஒரு யதார்த்த உண்மையை சொல்லுகிறார். நான் 35 ஆண்டு காலமாக இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக தொடர்ந்து பயணித்து வருகிறேன். 24 மணி நேரத்தில் ஏறக்குறைய 18, 19, 20 மணி நேரம் மக்களோடு மக்களை கலந்துருக்கிறேன். நாங்கள் இப்போ தான் எங்கள் கட்சியை ஒரு அங்கீகாரத்தை அடைந்திருக்குன்னு ஒரு யதார்த்தத்தை சொல்கிறாரு. நீங்கள் ஏன் விஜயின் பேர் சொன்னாரா? நடிகர் சொன்னார்னா ஏன் கமலுக்கு கூட சொல்லியிருக்கலாம், சரத்குமாருக்கு கூட சொல்லியிருக்கலாம், அடுத்து கட்சிக்கு வரப்போகிற, அடுத்து கட்சிக்கு ஆட்சிக்கு வர கட்சி ஆரம்பிக்க போகிற சூர்யாவுக்கு சொல்லியிருக்கலாம், தனுஷுக்கு சொல்லியிருக்கலாம், அடுத்து யார் வேற யார் இருக்கா சொல்லி விடுங்க பேர்களை.
விஜய் அவர் உதயநிதி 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 உதயநிதி.
அவர் தான் அரசியல்வாதி ஆகிட்டார்ல, அவர் இன்னும் படத்தை நடிக்கல, இல்லை படத்தை நடிச்சாருன்னா அவருக்கும் சொல்லுவோம், என்ன பிரச்சனை? ஏங்க அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து யாருக்கும் யோசிக்க மாட்டோம் பிரதர், எல்லாருக்குமே சொல்லியிருக்கணும் கூட வச்சுக்கிறீங்க. குறிப்பாக ஏன் பாவம் தம்பி விஜயை போய் வம்புல இழுத்து விட்றீங்க? அது நல்ல தம்பி மாதிரி தெரியுது. பாப்பா ஒழுங்கா சினிமா நல்லா டான்ஸ் போட்டாருங்க, சூப்பராக போட்டாருங்க. அரசியலில் ஒழுங்கா டான்ஸ் போடுறாருன்னு பொறுத்து நான் வாட்ச் பண்ணிக்கிறோம். அவர் அதே அரசியல் படுத்துகிறோம்.
ஆனா வன்னியரசு அவர்கள் தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஓம் தமிழர் அப்படிங்கிறாரு. விஜய் அவர்களுடைய கட்சியை வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து ஒய் பாதுகாப்பு கொடுத்தது கூட இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமியர்களோட அச்சுறுத்தல் இருக்கிறதுனாலதான் ஒய் பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஊடகங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு வன்னியரசு அவர்கள். இது தவறான கருத்து தானே. ஒரு கட்சிக்கு எதிரான ஒரு கருத்து வந்து சரியான ஒரு கருத்தை தான் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து விசிகாவை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதெல்லாம் வந்து தம்பி தெளிவாக தான் வச்சிருப்பாப்புல. எந்த இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக அன்பு தம்பி வன்னியரசு சொல்ல மாட்டாப்புல.
இல்ல இஸ்லாமியருக்கு எதிராக இல்லை சார், ஒய் பாதுகாப்பு வந்து விஜய் கேட்டது வந்து
அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. சும்மா அடிச்சு விடுறது. ஓகே, என்ன பாதுகாப்போ எது பாதுகாப்போ அன்பு தம்பியை போய் இன்டர்வியூ எடுத்து அங்கே கேளுங்க, இங்கேயும் கேட்டுக்கிறீங்க, புரியுதா? அது அவருடைய கருத்துங்க, அவருடைய கருத்துங்க.
விசிகா கட்சியில தான்
என் கருத்துல ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்காக போராடுவோம், இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம், கரெக்டா? விஜய் வந்து அரசியல் படுத்துவதற்காக அன்பு தம்பி சொல்லியிருக்கிறாப்புல. ஒரு அரசியல் படுத்தணும் இப்போ வந்திருக்கிறாரு தம்பி, என்ன தெரியும் பாவம். ஆனால் ஒரு அரசியல் படுத்துக்கு நல்லா அறிவுரை வழங்கியிருக்கலாம். அது என்ன உங்களுக்கு பிரச்சனையா? வழங்கக்கூடாதா? ஜனநாயக நாட்டில் ஒன்றுமே சொல்லக்கூடாது. கட்சி ஆரம்பிச்சா அமைதியாக இருக்கணும். ஏங்க இப்போ வந்து சினிமாவில் போய் நாளை நாளை போய் நடிக்கிறேன், இல்லை அந்த தம்பி வன்னியரசு போய் நடிக்கிறாப்புல, அவரு பெரிய நடிகர், ஏதாவது கருத்து சொல்லுவாரே, ஸ்டெப் ஒழுங்கா போடலப்பா, ஒழுங்கா டான்ஸ் ஆடுப்பா, ஒழுங்கா சொல்லுவார். அது மாதிரி அரசியல்லாம் அவர் முதிர்ச்சியான ஆள், பொறுங்க நிறுத்துங்க.
இல்ல, அது இல்ல விஜய் அவர்கள்
அரசியல் 35 வருஷம் அவரும் தலைவரோட இருக்கிறாரு. அப்போ அரசியல் வரக்கு முன்னாடி தம்பியை பார்த்துருப்பா, கவனமாக இருப்பா, எச்சரிக்கையா இருப்பா அப்படின்னு அறிவுரை சொல்றாரு. பிஜேபி கிஜேபி உன்னை வந்து இது ஆட்டையை போட்டுறாம, உன்னை சுற்றுறாம, இல்லை உன்னை வந்து வளைச்சிடலாமா, வளைச்சி உள்ளே கொண்டு போயிடலாமா அப்படின்னு அறிவுரை சொல்றாப்புல.
இல்ல விஜய்க்கு இல்ல இல்ல என்ன கருத்து பதிவு பண்றாருன்னா, விஜய்க்கு அச்சுறுத்தல் வந்து இஸ்லாமியர்கள் அப்படி சொல்லி தான் வந்து அவர் ஒய் பாதுகாப்பு வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
அது உங்களுக்கு ரொம்ப சிக்கலோ? அது அவருடைய கருத்து, அது எனக்கு தெரியாது. எனக்கு என்னது, எதுக்கு மூலவீன எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கடா, மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. சேரியை போய் தீய வச்சு அங்கே பாதுகாப்பு இல்லை, அங்கே வேணா ஒருத்தன் கொலை, இங்கே பாரு எக்கச்சக்க இது நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியில சொன்னால் வெக்கக்கேடு. அதுக்கு பாதுகாப்பு கொடுங்க. இவங்க தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க திருறாங்க, நம்ம என்ன செய்ய முடியும்?
விஜய் அவர்களோட கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட பயணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பிரசாந்த் கிஷோர் வந்து மேடையில் வந்திருந்தாங்க. அதன் பிறகு ஒரு பேட்டியில சொல்றாரு, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரப்போகுது, 26ல வரப்போகுது, திமுக கூட்டணி கட்சிகள் வந்து வாக்குகளை வாங்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி விஜய் அவர்களோட தனித்து நின்னாலும் வெற்றி பெறுவார்னு சொல்றாங்க. அந்த அவருடைய கணிப்புல வந்து விசிகா பத்தி அதிகமாக பேசல. விசிகா வந்து எந்த பக்கம் போனா வெற்றி அப்படிங்கிறதையும் அவர் கருத்தா சொல்லல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக கட்சி, அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா நீங்க வந்து தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கூட்டணி குறித்து பேசும்போது தமிழக வெற்றி கழகம் நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் தொடர்ந்து வைக்கிறீங்க.
யாரு எந்த எந்த யார் யார் யாரு சொன்னது?
பிரசாந்த் கிஷோர் பேசியிருக்காரு சார்.
பிரசாந்த் யார்? இந்த இந்த எந்த பையலா? அது என்ன ஒரு பீகாரி?
இல்ல போன தேர்தலில் 2020 போன தேர்தலில் திமுக வேலை பார்த்தாருல,
ஓ, பீகாரி பையா, பீகாரி. ஓ, அந்த ஆள் இங்கே காசு கொடுத்துட்டாங்க. இப்போ காசு கொடுத்து எத்தனை எவ்வளவு 450 கோடி 500 கோடி கொடுத்து போயிருக்காப்புல.
காசெல்லாம் கொடுக்கல சார். அவர் வந்து தேர்தல்
முதல்ல வந்து ஐபேக் ஓனர் பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல உன் கட்சியை ஜெயிக்க வைக்க பாருப்பா, 4 பேருக்கு டெபாசிட் போச்சுன்றாங்க. அவங்கள வந்து நீங்கள் கேட்குறீங்க.
இல்ல அது அது
அவங்க ஏதோ அவனை கூட்டியாந்து இருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து சும்மா உட்கார வச்சு ஒரு போட்டோ எடுத்து, ஏதாவது ஒரு 2ஆம் ஆண்டு ஆரம்பிச்சாச்சு, அடி எடுத்து வச்சாச்சு, பக்கத்தில் யாராவது ஒரு விஐபி வேணும்ல, அதுக்காக கூட்டியாந்துருக்கிறாங்க. அவர் ஒன்றும் இப்போ வந்து இதுக்கு பண்ணலை, புரியுங்களா? அதனால் வந்து அவர் சொன்ன கருத்துக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவர் வந்து இப்போ ஒரு வேளை வந்து அவர் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், கையெழுத்து போட்டாச்சு, அக்ரிமெண்ட் போட்டாச்சு, உடனே பண்ணுறாங்கன்னா கூட நம்ம பதில் சொல்லலாம். நீ வந்து ஒரு கட்சி தலைவராக இப்போ ஆகிட்ட, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? 4 இடத்துல டெபாசிட் போச்சு, தெரியுமா தெரியாதா? உன்னையவே உன்னால் காப்பாற்ற முடியல, நீ வந்து இங்கே விஜயை காப்பாற்ற போறியா? எங்கள் ஊரில் இருக்கிற சாதாரண தம்பி கூட தெரியும் ஸ்ட்ராட்டஜினா என்ன, எப்படி ஏதுன்னு.
ஆதவ அர்ஜுனா மாதிரி.
அங்கே ஏற்கனவே எங்கள் அன்பு தம்பி ஒருத்தர் இருக்கிறாப்புல, ஆதவ் அர்ஜுன், அவங்க பார்த்துக்கிருவாங்க. நீ போய் பீகாரில் போய் உன் கட்சியை பாருப்பா, தேவையில்லாமல் போட்டு இங்கே கேள்வி கேட்டுக்கிறாப்ப. நீ
இறுதியா ஒரு கேள்வி சார். தொடர்ந்து வந்து 2026 தேர்தல் நோக்கியே பயணிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து விசிக்கு அதிகமான சீட்டு கேட்டா, ஒருவேளை வந்து அதிகமான சீட்டு கேட்டா பிரச்சனை வரும், திமுக வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த 2 எம்பி வச்சிருந்து 4 எம்எல்ஏ வச்சிருந்து கொடிக்கம்பம் ஏத்த முடியல அப்படிங்கிற பிறகு வந்து விசிகாவுக்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அச்சுறுத்தலா? யார் அச்சுறுத்தல் எங்களை பண்ணுறது? அச்சுறுத்துக்கு இப்போ பண்ணுறதுக்கு ஆள் பிறந்துட்டாங்களா? தமிழ்நாட்டில் பிறந்திருக்காங்களான்னு கேட்குறேன். இல்லை பிறக்க தான் போகிறாங்களா? யாருங்க அச்சுறுத்தல்? சும்மா பொத்தாம் பொதுவாக கேட்கக்கூடாது. யாருனால யாருக்கு அச்சுறுத்தல்?
இல்ல ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய கட்சியினாலதான் உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி இப்போ பத்திரிகையாளர்கள் சொல்றதெல்லாம் உண்மை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. யார் எந்த பத்திரிகையாளர்? யாருங்க பத்திரிகையாளர்?
நிறைய பத்திரிகையாளர்கள் பதிவு பண்றாங்க சார்.
அதெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு யாரும் எங்கேயும் அச்சுறுத்தலை உருவாக்க முடியாது, சரிங்களா? அதை மூலம் தெரிஞ்சுக்கிறேன்னு. ஸோ அப்போ அச்சுறுத்தல் செய்வதற்கு அளவிற்கு எந்த ஆளுங்கட்சியும் அவங்க வந்து லூசுத்தனமாக இல்லை, அவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை என்பது அந்த ஒற்றை தலைமையில், எழுச்சி தமிழுடைய தலைமையில் கட்டுக்கோப்பாக ஒரு இராணுவத்தை போல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அதனால இந்த அமைப்புக்குள்ள சிக்கலை உருவாக்க வேண்டும் என்றோ, இல்லை இதுக்குள்ள ஒரு பிரச்சனை இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் மூலமா உருவாக்க வேண்டும் என்றோ சில பத்திரிகையாளர்கள் உளறி கொண்டிருக்கலாம். அவர் உளறலுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. உளறல் வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு அமைதியாக இருந்தால் நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்பெல்லாம் வந்து யாரும் வந்து விடுதலை சிறுத்தை சீண்ட முடியாதுங்க. எங்களுக்கு வந்து யுத்த களம் 2000 ஆண்டுகளாக இருக்கின்ற சாதி கொடுமையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த கட்சி அந்த கட்சி அவன் இவன்லாம் இல்லை. விடுதலை சிறுத்தையில் வந்து எத்தனையோ கட்சி நீங்கள் பார்த்துருக்கீங்க பிரதர். அதிமுக இருந்து திமுக போகிறேன், திமுக இருந்து அதிமுக போகிறேன். இப்போ கூட இன்னும் பேசிக்கொண்டு இந்த தருணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சேலத்தை சார்ந்த ஒரு பொறுப்பாளர் அங்கு தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி கட்சியிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தையில் சேரப்போகிறார். பார்த்தீங்கன்னா பார்க்கல நியூஸ்
அதே கூட்டத்தில் தானே இருக்குது அந்த கட்சி மாற்றம்.
ரைட்டா? அதே சொல்ல, பல கட்சியிலிருந்து பல பேர் போகலாம். ஆனா விடுதலை சிறுத்தையிலிருந்து யாரும் வெளியே போக மாட்டாங்க. எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பர்ல, விடுதலை சிறுத்தைகள் ஆதவ அர்ஜுன் அவரை விரட்டி விட்டோம்.
ஆதவ ஒரிஜின் அப்போ போனார்.
நல்லா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க போய் அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டோம். அவர் போயிட்டாரு. ஏன்னா நான் அவரா வந்து இது பண்ணிக்கிட்டு அப்படிலாம் அவர் தான் இருக்கிறதுல விரும்பப்பட்டாரு. ஆனா வந்து தம்பி ரொம்ப வாய் ரொம்ப அதிகமா பேசுற, வாய் பேசுற இடம் அந்த இடம் தான், அங்கே போய் பேசு அப்படின்னு அனுப்பி விட்டோம். அதெல்லாம் விடுதலை சிறுத்தை விட்டு எவனும் போக மாட்டாங்க.
இல்ல அதுவும் வந்து திமுகவோட அழுத்தத்தினாலதான் அவர் வந்து 6 மாசம்
திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட ஈனச் செயலை செய்யாது. செய்யக்கூடிய பொசிஷன்ல அது இல்லை. விடுதலை சிறுத்தைகளை வந்து யார் வந்து தனிப்பட்ட முறையில் எங்கள் தலைவரை இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே ஒரு அம்பேத்கருக்கு பிறகு ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னா எழுச்சி தமிழர்னு மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அவங்க அப்பா யாரு?
கருணாநிதி
டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி சொல்லியிருக்கிறார். மு.க. ஸ்டாலினோட மகன் யாரு?
உதயநிதி
உதயநிதி கூட மீட்டிங்ல சொன்னாரா சொல்லையா? இந்த பக்கத்து அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறார். இங்கிட்ட அன்பு தம்பி விஜய் சொல்லுகிறார். கரெக்டா? ஏன் அண்ணாமலை கூட சொல்லுகிறார். அப்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து தலைவர்களாலும் எடப்பாடி உட்பட அனைத்து தலைவரும் பேரை விட்டுன்னு சொல்லுங்க, பேர எல்லா பேரையும் சொல்லிடுவோம்.
இல்ல சொல்லிட்டீங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உட்பட எல்லாருமே எழுச்சி தமிழை வரவேற்கிறாங்களா இல்லையா? யதார்த்தமா பேசுவோம், உண்மை பேசுவோம். அப்ப அதை போய் உடைக்கிறாங்க எல்லாருக்கும். யாருக்கு அந்த பத்திரிகையாளர் மணி தானங்க, மணியை தான் நீ சொல்றீங்க, பேரை சொல்லாம பயந்துக்கிட்டு. மணி ஐயா அவர்களே அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் யாரும் செய்ய முடியாது.
அப்பெல்லாம் இல்லை, பயம்லாம் இல்லை.
கட்டுக்கோப்பா இருக்கு. நீ உங்கள் பேட்டி நான் பார்த்தேன் ஒரு சேனலில், ஏதோ எங்களுடைய எம்எல்ஏக்கெல்லாம் உடைச்சிருவாங்க, அப்படி ஆகும் இப்படி ஆகணும். அதெல்லாம் இன்னும் யாரும் பிறக்கலை பிரதர் உடைக்கிறதுக்கு. நாங்கள் அமைதியாக இருந்தோம். அவங்க இங்கே பாருங்க, கட்சியில் இருக்கிறவனுக்கு எல்லாம் கொள்கை சார்ந்தானே வந்திருக்கிறேன். யார் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும் வந்தாங்க அப்படிலாம் இல்லை. நாங்கள் மக்கள் விடுதலைக்காக போராடுறோங்க, சமூக விடுதலைக்காக போராடுறோங்க. எங்க ஒரு கூட்டணியில் ஒரு கட்சி இருக்குங்க, அந்த கட்சியில் இருக்கிற அவங்க ஜெயிச்சதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. ஆனால் அவங்க எங்களை கண்டுக்கிறதில்ல. உண்மைதான், யதார்த்தத்தை பேசுவோமே, கண்டுக்கிறதே இல்லை. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? நீ நொந்து போயிருவீங்க.
சொல்லுங்க.
எஸ்சி எஸ்டி இருக்காங்களே, எஸ்சி எஸ்டி அவங்க வந்து உயர் பதவி இருக்குது பார்த்தீங்கன்னா, அது இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அரசியல் சட்டம் 16(4A பிரகாரம் அரசியல் சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. எல்லா மாநிலத்திலும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த பயலுக்கு செய்யறது இல்லை, எங்களை மதிக்கிறது இல்லைங்க. இதுக்காக வந்து நாங்கள் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் பிரதர். அப்படியே விடுங்க, அங்கேருந்து போங்க.
அது முந்தா நேத்து வந்து எங்க சென்னையில விட்டுட்டு எங்க தலைவர் மதுரை போயிட்டாரு. மதுரை நீதிமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, நீதிமன்ற நீதிபதி வர்றாங்களே, அந்த நீதிபதியில ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் வர்றேன். எல்லாரும் வந்து நாங்கள் வந்து வெறும் பறையன் பல்லையும் சக்கிலியருன்னு சொல்ல, அங்க இருக்கிற கல்லருக்கு குடுறா, மறவருக்கு குடுறா, வன்னியருக்கு குடுறான்னு போராடிக்கிட்டு இருக்கிறோம். இவங்களாம் வந்து நாங்கள் குருபூஷை நடத்துறோம்னு இவங்களை வந்து ரவுடியாக தான் காட்டுவாங்க. இவங்க வந்து உடனே வாடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதோ நடத்துறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை தூக்கி காட்டுவாங்க. பார்த்துக்கலாம் பார்க்கல யாருங்க? டாக்டர் ராமதாஸ் குரூப்பு தான் கத்தியை கூட்டி காட்டிக்கிட்டு வாங்க. நாங்கள் அப்படி இல்லை, அந்த மக்களுக்காகவும் இங்கே பாரு உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல நீதிபதிக்கு அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறோம். யாரை எதிர்த்து? தமிழக அரசாங்கத்தை எதிர்த்து தான். செய்யறதே இல்லைங்க பிரதர். அதே மாதிரி இன்னொரு சொல்லி அரண்டு போயிருவீங்க. எஸ்சி எஸ்டில வந்து இப்போ இளைஞர்லாம் படிச்சு நல்லா முன்னேறிட்டாங்க, நல்லா வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டெல்லாம் மாட்டி நல்லா உங்களை மாதிரி ரைட்டா அது மாதிரி வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பொருளாதார வலிமை அடைய முடியவில்லை. அதுக்காகத்தான் பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, கொள்முதல் இங்கே வாங்குறாங்களே, இந்த டாஸ்மார்க்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா பொருள்கள்லாம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், டாஸ்மார்க் உங்களுக்கு புரியும் இருக்காங்க இளைஞர்களுக்கு நல்ல சொல்ற முக்கியமான பாயிண்ட். அதில் 5 விழுக்காடு வந்து இவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறாரு. யாரு? டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அன்பு மகன் தளபதி ஸ்டாலின் வழங்கி ஒரு வருஷம் ஆச்சு. ஆனா சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இதை விட வெக்கக்கேடு மானக்கேடு இந்த உலகத்துல எங்கேயாவது இருக்குதா? நான் கேட்கிறேன்.
ஆனா இதுதான் சமூக நீதி ஆட்சி.
ஏன்னா அது தொடர்ந்து பேசுறோம்ல, வாயை திறந்து பேசுறோம்ல, நாங்க வாய மூடி இருக்கிறோமா?
ஆனா இதுதான் சமூக நீதி ஆட்சி. 2000 ஆனா 26.
கட்சியோட இளைஞர் செயலர் சங்கத்தமிழ் கேட்கிறேன். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தம்பி கேவலப்படுத்துறாரு, இது சமூக நீதி அரசாங்க கேட்கிறாப்ல. இந்த பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எஸ்சி எஸ்டி ஒதுக்கப்பட்ட 5 விழுக்காடை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? நேரடியாக கேட்கிறேன், ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? பண்ணி விடுங்க. அதே மாதிரி பிடபிள்யூடி கான்ட்ராக்ட்ல நீங்க சொல்றீங்கள குஜராத் மாடல், சங்கி மாடல், அங்கெல்லாம் வந்து 5 விழுக்காடு இருக்குது. ஏன் இந்த இருக்கு பக்கத்துல இருக்குது. ஆந்திரால வந்து 5 விழுக்காடு கொடுக்குறாங்க, கர்நாடகால கொடுக்குறாங்க. ஆந்திரால வந்து பந்துலு அப்படின்னு சொல்லி படித்த தலித் இளைஞர்களுக்கு 5 லட்சம் போடுறாங்க. இப்ப பட்ஜெட் போட போறீங்க, சப்ளை எல்லாம் ஒழுங்கா போடுறீங்கன்னு செக் பண்ணுங்க. ஒரு இல்ல, அதை நாங்க எல்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன பேச்சு பேசி இருக்கிறீங்க? விடுதலை சிறுத்தைகள் அப்படி இல்லை. என்ன மாதிரி ஒவ்வொரு தொண்டனும் இருக்கிறேன், என்ன மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு கோட்பாட்டு சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு அமைப்பு. இதை எந்த நாயாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.